முன்னோர்களுடைய ஆசையோட சிறப்பான காலகட்டத்துல அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய முப்பது நாட்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நம்ம பாத்திரலாம். ராசி சக்கரத்துல ஆறாவது ராசியை இடம்பெறக்கூடியதான் கன்னி ராசி. கன்னி ராசிக்குரிய அதிபதி புதன் பகவான் தான். புதன் பகவான் உச்சம் பெறும் ஒரே ராசி இந்த கன்னி ராசி தான். கன்னி ராசிக்காரங்க நல்ல திறமை கொண்டவங்களா இருப்பாங்க. புதன் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால கூர்மையான அறிவு திறனும் பல தவறுகளை தட்டி கேட்க தயங்காத இருக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கும். பணம் குறைவா கிடைச்சாலுமே அதை வச்சு எப்படி வாழணும்னு தெரிஞ்சவங்க இந்த கன்னி ராசிக்காரங்க தான். கூர்ந்து கவனிக்கக்கூடியதும் மனசுல பதிவு வச்சு கொள்ளக்கூடிய அபார திறமை கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் எதுலையுமே அவசரம் இல்லாம நிதானமா கடைபிடிச்சு எந்த ஒரு செயலையும் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி மத்தவங்களை பேச வச்சு ஆழம் பாக்குறதுல கெட்டிக்காரங்களாகவும் எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க. சூழ்நிலையை தகுந்த மாதிரி புரிஞ்சு கொண்டு வாழ தெரிஞ்சவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசியில பிறந்தவங்க எப்போதும் தூய்மையான உணர்வோட தான் இருப்பாங்க. சுற்றுப்புறமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, மனமா இருந்தாலும் சரி, தூய்மையா இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. தீமைகள் இல்லாம எந்த ஒரு விஷய விஷயத்தையும் நல்லதை மட்டுமே நினைக்க தெரிஞ்சவங்க. இப்படி வாழ்க்கையில எல்லா விஷயமும் முழுமையா எதிர்பார்க்க தெரிஞ்ச இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எந்த மாதிரி ஏற்பட போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். பல குழப்பங்களை மனசுல ஆட்கொண்டிருந்த இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு தெளிவு பிறப்ப பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த மாசத்துல சரி, இந்த வாரத்துலயும் சரி, கன்னிராசிக்காரங்களுக்கு கிரகங்களோட பயிற்சி அற்புதமா அமைஞ்சிருக்குது. நீங்க நிதானமாவும் பொறுமையாவும் இருக்கிறது மட்டும்தான் அவசியம். எந்த ஒரு செயலா இருந்தாலும் தீர்க்கமா நல்ல தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். மேசராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் தோஷத்தை ஏற்படுத்தினாலுமே உங்களுக்கு பல வகையில வெற்றி கிடைக்க போகுது. சனி வக்ர பயிற்சி நடக்க இருக்கக்கூடிய காலகட்டங்களை இனி தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, குழம்பி கொண்டிருந்த நீங்க இனி தெளிவு பெற போறீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய சுக்கிரனோட பயிற்சி அமைஞ்சிருக்கிறதால அப்பப்ப செலவு ஏற்பட்டாலுமே உங்களுக்கு பல வகையிலும் வருமானம் ஏற்படும். அற்புதமான குரு பயிற்சியும் தொடர்ந்துருக்குது. அதனால பல நல்ல பலன்களை பெற போறீங்க. கன்னிராசி அன்பர்கள் தொடர்ந்துமே நீங்க எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எடுத்துக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணும்னு பாக்குறப்ப நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்குது. பல விஷயங்கள் கொஞ்சம் அப்பப்ப நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். செலவு, இந்த குடும்பத்துல சண்டை, சகோதர வகையில சிக்கல், உடல் ஆரோக்கிய பாதிப்பு, இதுல மட்டும்தான் உங்களுக்கு சின்ன சின்ன தடை ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு கடினமான முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம். உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. வேலை, தொழில் மாற்றம் இது மாதிரி மட்டும் எதுவும் இந்த மாசத்துல செய்ய வேணாம். முன்னேறதுக்கு பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மாதம். கன்னிராசிக்காரங்களுக்கு பல கலவையான மாதமா இருந்தாலுமே இந்த மாதத்தோட இரண்டாவது பாதையில அரசு தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். இந்த காலகட்டத்துல கூடுதல் வருமானத்துக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். செல்வம் பெருகக்கூடிய நிலையும், உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்க கடினமா முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
சிறப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கமிஷன் ஒப்பந்தம் இந்த மாதிரி பணிபுரியறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப சாதகமாவே அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். முதல் இரண்டு வாரங்கள்ல அனுகூலமான நிலை இல்லைனாலுமே இதுக்கு வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த வாரத்துல சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால கடினமான வார்த்தை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் பயன்படுத்துறாதீங்க. இதனால பல பின்னடைவு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பேசுற பேச்சுல நிதானமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பேச்சு கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. கோபமான வார்த்தை நீங்க வெளிப்படுறது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகளை உண்டு பண்ணலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து தான் தரும். ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால உறவினர்கள் உங்ககிட்ட உள்ள இருந்தபடியே உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கலாம். அவங்கள நீங்க இனம் கண்டு விளக்குறதா நல்லது. கூட இருந்தே குளிப்பறிக்கக்கூடிய எதிரிகள் உங்களை சுத்தி தான் இருக்கிறாங்க. இது கொஞ்சம் நீங்க கவனமா எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி அவங்க கிட்ட சண்டைக்கு போறதோ வீண் வாக்குவாதம் செய்யறதோ வேண்டாம். மனசுல உங்களுக்கு தோணுனா அவங்க கிட்ட அமைதியா இருக்கிறத விட்டு விலகி இருக்கிறது தான் நல்லது. உங்களுடைய வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா வியாபார விருத்தி அடையும். செஞ்சுட்டு இருக்கிற தொழில் திடீர்னு வளர்ச்சி அடையும். பொருளாதார வரவு உங்களை திக்குமுக்காட வச்சிடலாம். குரு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால மனைவி மக்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். துணிமணிகள் கேட்டாங்கன்னா அதை நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், தங்க நகை வாங்க கேட்டாங்களா கூட நீங்க அதுக்காக சீட்டு போடக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசத்துல இருந்து தொடங்கலாம். சுக்கிரன் ஒன்பது பத்தாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் கொஞ்சம் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயமே நீங்க கவனமா இருந்து செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கலை உங்களால தவிர்க்க முடியும். அரசியல்வாதியில இருக்கக்கூடியவங்க மக்கள் மத்தியில கொஞ்சம் செல்வாக்கு குறைஞ்சுதான் காணப்படுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மரியாதை, சுய கௌரவம் இது எல்லாமே அதிகரிக்கும். சனி ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால பிள்ளைகளோட கல்வியில கொஞ்சம் அப்பப்ப செலவு அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக கல்விக்குன்னு நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ராகு ஏழாம் வீட்டுல இருக்கிறாங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவு கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும். முடிஞ்ச வரைக்குமே நீங்க எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அதே மாதிரி பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அவங்களாவே சண்டைக்கு வந்தா கூட கொஞ்சம் நிதானமா போங்க. நீங்களும் சண்டைக்கு போறேன், வார்த்தைகளை கோபமா வெளிப்படுத்துறேன், அனலா வெளிப்படுத்துறேன்னா கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டுடலாம். இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன சின்ன சண்டை வந்தாலும் நீங்க கொஞ்சம் தாழ்ந்து போக பாருங்க. சந்திராஷ்டம தினங்கள கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் முழுவதுமே கிடைக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை, சகோதரர்கள் வகையில அப்பப்ப பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பு, இதை தவிர்த்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பான பலன் தான். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற செயல்கள் எல்லாமே வெற்றி, முன்னேற்றம் ஏற்படும். கூடவே உங்களுக்கு முன்னோர்களோட ஆசைங்கிறது நிறைஞ்சிருக்குது. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல்கள் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சமுதாயத்துல பேர் புகழ் எல்லாமே பெற போறீங்க. இந்த மாசமும் உங்களுக்கு மத்தவங்களோட ஆதரவு கிடைக்கும். அதனால வெற்றியும் கிடைக்கும். உங்க மனசுக்கு திருப்தி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே நீங்க உங்க மனசை இந்த மாதங்கள்ல சமூக சேவையில ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகம். அரசியல் இருக்கக்கூடியவங்களா இருந்தா இது வெற்றிக்கான ஏற்ற மாதம் தான் சொல்லலாம்.
நீங்க தேடி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு, அரசு வழியில நடத்தக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே அரசு வழியில முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க கனவு காண்ற வேலை கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதார முன்னேற்றம், உத்தியோக நிமித்தமா கொஞ்சம் நீண்ட தூர பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடவே கடவுள் வழிபாடு மேற்கொள்றது மூலமா மனசுல அமைதி ஏற்படும். ஆன்மீக வழிகாட்டிகளுடைய ஆசை பெறது கூட உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேற பார்ப்பீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில கூட மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு தாமதம் இது மாதிரிலாம் ஏற்படலாம். இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். சில நேரங்களில் உங்களுடைய கருத்தை தவறா புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால நீங்க சொல்ல வர கருத்தை முழுசா சொல்லுங்க. எந்த ஒரு உறவு சிக்கலையும் தவிர்க்கணும்னா அவங்களுடைய தேவையை நீங்க கொஞ்சம் பூர்த்தி செய்ய வேண்டியதா தான் இந்த காலகட்டத்துல இருக்குது. அனைத்து முதலீடு திட்டமும் நீங்க இந்த மாதங்கள்ல வெற்றி அடையும். கூடவே தாயோட உடல்நிலையில தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப சின்ன சின்ன சண்டை ஏற்பட்டாலுமே உங்களுடைய நிதான போக்காலையும் ஈவோ பார்க்காம நீங்க செயல்படுறதாலையும் இந்த மாதம் உங்களால சிறப்பாக அமைச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி குடும்ப உறவா இருக்கக்கூடியவங்க, காதலிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான மாதம் தான். காதல் உறவுல எதிரிகளால கொஞ்ச நேரங்கள்ல நீங்க பிரச்சனை சந்திக்கலாம். அதனால அன்புக்குரியவங்களோட நீங்க மனம் விட்டு பேசுறதும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்து கொள்றதும் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டம் துணையோடு நீங்க கொஞ்சம் வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கருப்பு சாமியை வழிபடுறது மூலமா அன்பான உங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் மேலுமே மகிழ்ச்சி ஏற்படும். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப கடந்த காலத்துல நீங்க செஞ்சுட்டு இருந்த முயற்சி எல்லாமே இந்த மாசத்துல பலன் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் இந்த மாசம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். பிள்ளைகள் வழியில கல்விக்காக ஏதாவது சிரமமோ செலவுகளோ, அதே மாதிரி மனைவி ஆசைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சு தரதுனாலே கொஞ்சம் உங்களுக்கு செலவு ஏற்படும். வீடு, நிலம், வாகனம், சொத்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த மாசத்துல கொஞ்சம் வாங்குறத தள்ளி போடுங்க. குழந்தைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி தரும். அதே மாதிரி உத்தியோகத்துல வளர்ச்சி பார்ப்பீங்க. தொடர்ந்துமே நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கிட்டு வாங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பணி மாதிரி விஷயங்கள்ல முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்க விருப்பப்படக்கூடிய தொழில் பெரும்பாலான கன்னிராசி அன்புகளுக்கு இந்த மாதங்களா அமையும். தொழில்ல சாதகமான வளர்ச்சி பார்க்க போறீங்க. ஆரோக்கியம் மட்டும் பார்க்கிறப்ப இந்த கணுக்கால், கால்கள்ல பிரச்சனை, தூசி மாதிரியான பிரச்சனை, சுவாசம் தொடர்பான பிரச்சனை அப்பப்ப ஏற்படலாம். அதில் எல்லாமே இந்த மாசத்துல இருந்து மீண்டு வருவீங்க. இருந்தாலும் நீங்க பரிசோதனை செஞ்சுக்கிறதும் மருத்துவர்களுடைய அறிவுரை கேட்டுக்கொள்றதும் நல்லது. அதே மாதிரி பெத்தவங்களுடைய ஆரோக்கியத்தையும் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இதனால உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய செலவுல கொஞ்சம் செலவு ஏற்படலாம். முன்கூட்டியே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்படுறதால அந்த மாதிரி பிரச்சனையை தவிர்க்க முடியும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு புதுமையான விஷயத்தை நீங்க கத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது புதிய மொழியா இருக்கலாம், புதிய பாடங்களா இருக்கலாம். நீங்க பல திறமைகளை வளர்த்துக்கொள்ள புதிய படிப்புகளை சேரக்கூடிய வாய்ப்பா கூட இருக்கலாம். அதே மாதிரி படிச்சு முடிச்சவங்க தனியார் நிறுவனத்துல சேரக்கூடிய வாய்ப்பு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அது கல்வி வளர்ச்சிக்காக உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க நுழைவுத் தேர்வுல எழுதக்கூடியவங்களா இருந்தா தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமா அமைஞ்சிருக்குது.
இருந்தாலும் உங்க மனசுல அப்பப்போ பயம் இருந்துகிட்டே இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட கலந்து பேசிட்டு வாங்க, உங்க நிலைமையை சமாளிக்க முடியும். அதே மாதிரி உறவினர்கள், ஆசிரியர்கள் மாதிரி இருக்கக்கூடியவங்ககிட்ட உயர்கல்வி பத்தின விவாதம் செஞ்சுட்டு வாங்க. இது சரியான முடிவை எடுக்க உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். மொத்தத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமா தான் இருக்குது. நீங்க கவனமா கையாளுறதும் எல்லா காரியமும் உங்களுக்கு அனுகூலமா கொண்டு வந்து தரும். கூடவே முக்கிய நபர்களோட உதவி கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலா செய்யுங்க. வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை தொடர்ந்து லைக்